அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆன்மீக சிவசொந்தங்களே, 2026ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் மூன்றாம் பிறை தரிசனம் எப்பொழுது பார்க்க வேண்டும், என்ன சுட்சமம், அதை தான் இந்த ஆடியோவில் உங்களுடன் பேசப் போகின்றேன். ஆடியோவுக்கு போகிறதுக்கு முன்னால் ஒரு அன்பு அறிவிப்பு. மார்ச் 3ஆம் தேதி சந்திர கிரகணம். உலகத்திலேயே முதல் முறையாக சந்திர கிரகண நாளில் கிரகண நேரத்தில் உங்கள் குலதெய்வத்தின் பிரயோக மந்திர உபதேசம் வாட்ஸ்அப் மூலமாக அடியேன் தரப்போகின்றேன். அதனுடைய குரு காணிக்கை மேலே டிஸ்பிளேயில் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு உங்கள் குலதெய்வத்தின் பிரயோக மந்திர உபதேசம் வேண்டுமென்றால் எங்களது Google Pay number, PhonePe நம்பரும் டிஸ்பிளேயில் கொடுத்துருக்கேன். குரு காணிக்கை செலுத்திவிட்டு அதனுடைய ஸ்க்ரீன்ஷாட்டை டிஸ்பிளேயில் தெரியும் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க. உங்கள் குலதெய்வத்தோட பெயர், நீங்கள் எந்த மாவட்டம், உங்கள் பெயர் டைப் பண்ணி அனுப்புங்க, பதிவு செய்து கொள்வார்கள். மார்ச் 3ஆம் தேதி ஒரு வாட்ஸ்அப் குரூப்போட லிங்க் உங்களுக்கு அனுப்புவாங்க. அந்த குழுவின் மூலமாக இந்த அற்புதமான மந்திர உபதேசம் அன்று மாலை 5:30 மணிக்கு மேல் 6:57 மணிக்குள் வழங்கப்படும். 2026ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் மூன்றாம் பிறை தரிசனம் எப்போ பார்க்கணும் அப்படின்னு சிலருக்கு குழப்பங்கள் இருக்குது. தொடர்ந்து வாட்ஸ்அப்பில் எனக்கு மெசேஜ் அனுப்பிட்டு இருக்காங்க. ஏனென்று சொன்னால் பிப்ரவரி 16ஆம் தேதி மாலை 6:27க்கு அமாவாசை திதி தொடங்கி பிப்ரவரி 17ஆம் தேதி மாலை 6:30 வரை அமாவாசை திதி இருந்தது. எனவே இந்த குழப்பம். அதற்கான பதில் இந்த மாதம் 18ஆம் தேதி, அதாவது இன்று 18/2/2026 மாசி 6 புதன்கிழமை, இன்று நீங்கள் மூன்றாம் பிறை தரிசனம் காண வேண்டும். பஞ்சாங்க குறிப்பின் அடிப்படையில் உங்களுக்கு இதை நான் சொல்கிறேன். இன்று புதன்கிழமை என்பதால் சந்திர தரிசனம் பார்க்கும்போது ஓம் சந்திர மௌலீஸ்வராய நமோ நம என்ற இந்த திருநாமத்தை 11 முறை சந்திர தரிசனம் பார்க்கும்பொழுது சொன்னால் சகல ஐஸ்வர்யங்கள் உங்கள் குடும்பத்திற்கு ஏற்படும். ஓம் சந்திர மௌலீஸ்வராய நமோ நம. சந்திர தரிசனம் பார்க்கறது பாதுகாப்பான இடத்துல நின்று பார்க்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். இது போன்ற பயனுள்ள ஆன்மீக தகவலை தொடர்ந்து வழங்கி கொண்டிருக்கும் நமது சேனலை இதுவரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு தகவலை சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.